மதுரை திருநகரை சேர்ந்த அந்த தம்பதிகளின் பெயர்தான் ஜனார்த்தனன் ஜலதா தம்பதிகள். இப்போது இவர்களுக்கு வயது 75 மற்றும் 68. மத்திய அரசு பணியில் ஊழியர்களாக இருந்த இவர்கள் தொண்டு செய்வதற்காகவே விருப்ப ஓய்வு பெற்றனர். ஓய்வு பெற்றபோது கிடைத்த பணத்தை கொண்டு திருநகரில் 5 கிரவுண்டு இடத்தை வாங்கி போட்டனர். அதன் இன்றைய மதிப்பு 1 கோடி ரூபாய்க்கு மேலாகும். அதில் முதியோர் இல்லம் நடத்தலாம் என்று முடிவு செய்திருந்தனர். ஜனார்தனுக்கு சற்று திடீரென்று பார்வை கோளாறு ஏற்படவே தாம் முதியோர் இல்லம் நடத்த முடியாது, நடத்துபவர்கள் யாருக்காவது இந்த இடத்தை கொடுத்து விடலாம் என முடிவு செய்தனர். அந்த நேரத்தில்தான் டாக்டர் பாலகுருசாமி உள்ளிட்ட சில இளம் டாக்டர்கள் ஒன்று சேர்ந்து ஐஸ்வர்யம் அறக்கட்டளை என்ற அமைப்பினை துவங்கி ஆதரவின்றி தெருவில் கைவிடப்பட்ட வயதான ஆண் பெண் குழந்தைகளை தகுந்த மருத்துவமும் உணவும் கொடுத்து காப்பாற்றி வந்தனர். ஆனால் போதுமான இடவசதி இல்லாமல் சிரமப்பட்டனர். இதனை கேள்விப்பட்ட ஜனார்தனன் ஜலதா தம்பதியினர் தங்களது இடத்தை தானமாக கொடுத்தனர். ஆனாலும் மருத்துவர்கள் குழு தானமாக இடத்தை பெற சிறு தயக்கம் காட்டினர். இடத்தை பதிவு செய்ய 2.5 லட்ச ரூபாய் தேவை என்பதுதான் அந்த தயக்கத்திற்கான காரணம். இதை கேள்விப்பட்ட தம்பதியினர் இடத்தை தானமாக கொடுத்ததுடன் நிற்காமல் தங்களது சேமிப்பில் இருந்த பணத்தை எடுத்து 2.5 லட்ச ரூபாய் செலவு செய்து இடத்தையும் பதிவு செய்து கொடுத்தனர். இடம் கிடைத்துவிட்டது. இனி இதில் கட்டிடம் கட்ட வேண்டுமே என்ற நிலை வந்தபோதுதான் மீண்டும் இதே தம்பதியினர் தங்களது வெளிநாட்டு உள்நாட்டு உறவுகள் நட்புகளிடம் விஷயத்தை சொன்னதும் நிதி வந்து சேர்ந்தது. 2 மாடி கட்டிடமும் கட்டப்பட்டது. கட்டிடம் கட்டியாகிவிட்டது. நோயாளிகள் படுக்கை படுக்க வேண்டுமே என்ற சூழ்நிலையில் கொஞ்சமும் தயங்காமல் 50 கட்டில்கள் வாங்கி தந்தனர். இதையெல்லாம் நிர்வாகம் செய்ய 2 கணினிகள் வேண்டும் என்றபோது இந்தாருங்கள் வாங்கி கொள்ளுங்கள் என்று அதையும் வாங்கி கொடுத்தனர். இப்படி இதுவும் கொடுப்பான் இன்னமும் கொடுப்பான் என்ற கர்ணனைப் போல தர்ம காரியத்திற்கு கொடுத்து கொண்டே இருக்கும் இந்த தம்பதியினர் பெரிய பணக்காரர்களா என்று கேட்டால் அதுதான் இல்லை. மத்திய அரசு வழங்கும் பென்ஷன் பணத்தில்தான் வாழ்க்கையை நடத்துபவர்கள். எங்காவது போக வேண்டும் என்றால் கால் டாக்ஸியில் போனால் கூட காசு செலவாகும் என்று நினைத்து கொண்டு டவுன் பஸ்ஸில் தான் இப்போதும் போய் வந்து கொண்டிருக்கின்றனர். வீட்டு வேலைக்கு ஆள் கிடையாது. தங்களது வேலைகளை தாங்களே தான் செய்து கொள்கின்றனர். அக்கம் பக்கம் இருக்கும் குழந்தைகளை அழைத்து மாலை நேரங்களில் தங்களது அறிவை பகிர்ந்து கொள்ள இலவச டியூஷன் எடுக்கின்றனர். பிறகு நேரம் கிடைக்கும் போது ஐஸ்வர்யம் அறக்கட்டளைக்கு சென்று அங்கு உள்ளவர்களிடம் அன்பாக அரவணைப்பாக பேசி ஆறுதல் தந்து வருகின்றனர். தங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரிடமும் பேசினாலும் தர்மம் செய்ய சொல்லி வற்புறுத்தி அந்த தர்மத்தை ஐஸ்வர்யம் அறக்கட்டளை உள்ளிட்ட தொண்டு நிறுவனங்கள் பெறச் செய்கின்றன.
இவர்களின் தயவால் இப்போது வாழ்வின் விளிம்பு நிலையில் மரணத்தின் வாசலில் இருப்பவர்கள் என்று யாருமே கவனிக்காமல் குப்பையாக வீசி எறியப்பட்ட ஆண் பெண் முதியவர்கள் 47 பேர் ஐஸ்வர்யம் அறக்கட்டளையில் தங்கி கடைசி காலத்தை நிம்மதியாக கழித்து வருகின்றனர். இன்று 21/7/2020 அவர்களில் ஜலஜா அம்மாவிடம் காலை தொலைபேசியில் பேசினேன். இப்போதும் ஆண்டுக்கு ரூபாய் 1.5 லட்சம் நிதியாக வழங்கி வருவதாக உற்சாகமாக தெரிவித்தார்கள். ஆனால் அறக்கட்டளையில் தங்கி வாழும் 47 பேரும் எங்கள் குழந்தைகள் தான் என்றனர். அப்போது கொரோனா சுனாமி பாதிக்கப்பட்ட இந்த காலத்திலும் இவர்கள் விடாமல் தொண்டை தொடர்வது ஆச்சரியமாக இருக்கின்றது. தேவைக்கு மேல் அல்ல, தேவைகளை கூட குறைத்து கொண்டு கொடுத்து பாருங்கள், அதன் சுகமே தனி என்று சொல்லும் இந்த தம்பதியை நீண்ட ஆயுளோடு வாழ வாழ்த்துவோம். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உண்மையிலுமே இந்த தம்பதிகள் செய்து வர்ற காரியம் ஒரு மிகப்பெரிய காரியம்தான். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.